வணக்கம் நண்பர்களே. சந்தன கடத்தல் வீரப்பன், யானை தந்தங்களை கடத்தியவர் என்று அறியப்படுகிற வீரப்பன் இறந்து பல வருடங்களாகிறது. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 15 வருடங்களுக்கு பின்பு அவரை பற்றிய செய்திகள் சுவாரஸ்யமாகவும் சில முரண்பட்ட தகவல்களை, அதாவது காவல்துறையை சேர்ந்த முன்னாள் அதிகாரிகளும் வீரப்பனோடு நேரடியாக தொடர்பில் இருந்த அந்த பகுதியை சேர்ந்தவர்களும் வீரப்பனுக்கும் காவல்துறைக்கும் இடையே பாலமாக செயல்பட்டவர்கள் என்று பல்வேறு தரப்பிலிருந்தும் சுவாரஸ்யமான செய்திகளை கூறுகிறோம் என்று பல்வேறு செய்திகளை கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அதில் முக்கியமாக நக்கீரன் கோபால், பத்திரிகையாளர் நக்கீரன் கோபால் ஒரு சீரீஸ் வெளியிட்டார். அதற்கு முன்னால் ஒரு சீரியல் வெளியிட்டது, எல்லாம் ஓடிடி தளங்களில் வந்தது. இத்தனை வருடங்கள் கழித்து வீரப்பனுடைய அவருடைய வாழ்க்கை எப்படி ஒரு சுவாரஸ்யமாக மாறுகிறது அவருடைய வாழ்க்கை என்று நான் கூர்ந்து கவனித்தோமானால் ஒரு விஷயம் நன்றாக புரிகிறது. அவர் தோராயமாக ஒரு 80களுடைய ஆரம்பங்களிலிருந்து அவர் தன்னுடைய வேட்டையை ஆரம்பித்ததாக வரலாறு. நேரடியாக நமக்கு வீரப்பனுடன் இருந்தவர்களோ வீரப்பனுடைய உறவினர்களோ அல்லது மற்றவர்களோ நமக்கு சொன்ன தகவல் இல்லை. எல்லோரும் பொதுவெளியில் இருக்கின்ற தகவலை வைத்து கூறுகிறேன். தோராயமாக ஒரு 30-40 வருடங்கள் அவர் அதாவது நேரடியாக காவல்துறையோடு மோதல் போக்கு ஏற்பட்டு அந்த மோதல் போக்கின் காரணமாக ஒரு 35 வருடங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், மோதல் போக்கின் காரணமாக பல்வேறு நிலையில் இருந்து தப்பித்து வருகிறார். உதாரணமாக காவல்துறை அதிகாரிகள் அடிக்கடி எந்த காவல்துறை அதிகாரியாக இருந்தாலும் சரி, அவரை பிடிப்பதற்காக அமைக்கப்பட்ட சிறப்பு அதிரடிப்படை, அதற்கு முன்னால் நியமிக்கப்பட்ட காவல்துறை அதிகாரிகள், காட்டிலாக அதிகாரிகள், அது கேரளத்தை மன்னிக்கணும், கர்நாடகத்தை சேர்ந்தவர்கள். இதில் அதிகமாக கர்நாடகம் மற்றும் தமிழ்நாடு தான் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறது. அவர் உலவிய இடங்களாக கருதப்படுவது கேரளாவில் சில பகுதிகள் வந்தாலும் கூட அவர் மேக்சிமம் தமிழ்நாடு அண்டு கர்நாடகா ரெண்டுலேயும் தான் அவர் அதிகம் உலவியதாக கருதப்படுகிறது. எனக்கு ஒரு விஷயம் மட்டும் நன்றாக புரிகிறது. அவருடைய பலம் என்று எதை கருதுகிறீர்கள் என்று ஒரு நேர்காணலில் ஒருவர் கேட்டார். ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி சைலேந்திர பாபுவிடம் கேட்டார்கள், அவருடைய பலம் என்று எதை கருது? அவர் பலம் என்று ஒன்றுமில்லை. அவர் இதை போன்ற நிறைய திருடர்கள் போலீஸில் மாட்டாமல் இருந்திருக்காங்க, அது மாதிரி அவரும் ஒருத்தர் அப்படின்னு சொன்னார். அதுக்கு அவர் காவல்துறைக்கே உரிய ஒரு தோரணையில் சொல்கிறார். ஆனால் உண்மையில் அவருடைய பலம் என்னவாக இருந்திருக்கும் என்று நான் யூகிக்கிறேன் என்றால், மிக முக்கியமாக நம்புவதற்கு சற்று கடினமாக இருந்தாலும் கூட அமானுஷ்யம், அதாவது நமக்கு புலப்படாத ஒரு சக்தி இயங்குவதாக நாம் நம்புகிறோம் அல்லவா, அந்த அமானுஷ்ய சக்தி வீரப்பனிடம் இருந்திருக்க வேண்டும். அமானுஷ்யம் என்றால் ஏதோ பில்லி சூனியம் பேய் பிசாசு என்று நீங்கள் கற்பனைக்குள் செல்ல வேண்டாம். அமானுஷ்யம் என்றால் தன் மனதில் தோன்றுகிற விஷயங்களை அவர் தானாகவே தோன்றுகின்ற விஷயங்கள். இதற்கு யாரும் சொல்வதனாலோ அல்லது இதற்கு முன் நடந்த ஒரு நிகழ்வை கொண்டோ ஏற்படும் விளைவுகள் அல்ல. அவர் கண்களை மூடிக்கொண்டு அவருடைய பிரார்த்தனை வடிவம் பண்ணாரி அம்மனை வழங்குகிறார். அந்த அம்மனுடைய பெயரை சொல்லி ஏதாவது ஒரு இந்த பகடை மாதிரி ஒரு சோவி போடுறது, சோவி போடுறது மாதிரி போட்டு பண்ணுகிறார். அந்த பிரசன்னம் பார்ப்பது என்று அதில் அது ஒரு முறையாக ஒரு பயிற்சி பெற்றாரா என்று தெரியாது. ஆனால் இப்படி நடந்தால் நாம் இதை செய்ய வேண்டும் அல்லது செய்யக்கூடாது என்று ஒரு கணக்கு வைத்திருக்கிறார், ஒரு சூத்திரம் வைத்திருக்கிறார். அதன் மூலமாகத்தான் அவர் வாழ்க்கையை நகர்த்தி இருக்கிறார். அந்த அமானுஷ்ய சக்தி அவருக்கு மிகப்பெரிய பலமாக இருந்திருக்கிறது. அதை பல கருத்தாளர்கள், கருத்தியலாளர்கள் வீரப்பனை பற்றி கூறும்போது அதை கூறுகிறார்கள். அது ஒன்று. இரண்டாவதாக அவருடைய மிக முக்கியமான பலமாக இருப்பது எதிரியாக கருதப்படும் காவல்துறை அவருக்கு பலமாகவும் செயல்பட்டது என்பதை பல்வேறு விடயங்களிலிருந்து தெரிகிறது. இதை சொன்னால் உடனே காவல்துறை அதிகாரிகள் கோபம் வரலாம். நாங்கள் எப்படி அவருக்கு உதவுவோம், எங்களுக்கு துறையை சார்ந்தவரை கொண்டிருக்கிறார்கள், அது கர்நாடகா, தமிழ்நாடு என்று இரண்டு மாநிலங்களை சேர்ந்த காவலர்களை கொண்டிருக்கிறார், நாங்கள் எப்படி அவருக்கு துணையாக இருப்போம் என்று கேட்டால், இதில் ஒன்றும் ஒரு சக காவலர் இறந்தால் மற்றொரு காவலர் துடிப்போடு செயல்பட்டு அவரை எதிரியை கொன்று விடுவார் என்ற ஒரு தன்மை காவல்துறையில் மிக அரிதாகவே காணப்படுகிறது. வருத்தப்படுவார்கள், நம்முடன் இருந்தவர் இப்போது உயிரோடு இல்லை, ஒரு எதிரியால் கொல்லப்பட்டிருக்கிறார் என்பதை வருத்தப்படுவார்கள். ஆனால் உணர்வு வேகத்தில் செயலாற்றி எதிரியை அழிக்கும் மனப்பாங்கம் வருமா என்றால் இல்லை. காரணம், அவருடைய பயிற்சி எப்படி. காவல்துறை பயிற்சி என்பது எதிரிகளை அடையாளம் காண்பது அல்ல, குற்றங்களை தடுப்பதும் குற்றங்கள் நடந்த பின்பு தண்டனை பெறுவதற்கு உதவி செய்யும் ஒரு அமைப்பாகத்தான், உளவு பார்க்கும் ஒரு அமைப்பாகத்தான், விசாரணை செய்யும் ஒரு அமைப்பாகத்தான் காவல்துறை இருக்கிறது. அதனால் அதனுடைய ஏன் அவர்கள் தங்களுடைய உடன் பணியாற்றவர் எதிரிகளால் கொல்லப்படும் பொழுது உணர்ச்சி வசப்படவில்லை என்பதை நாம் பெரிதாக எடுத்துக்கொள்ள முடியாது. காரணம், இவர்களுடைய வாழ்க்கையும் அப்படித்தான் இருக்கிறது. இவர்கள் சிவிலியன்களோடு வாழ்கிறார்கள், இவர்களுக்கென்று தனி வாழ்க்கை முறை இல்லை. எடுத்துக்காட்டாக இராணுவத்தினர் வாழும் வாழ்க்கை என்பது தனியாக இருக்கும். அவர்களை சுற்றி இராணுவத்தினர் மட்டுமே இருப்பார்கள் பணியில் இருக்கும் பொழுது. இராணுவம் தவிர மற்றவர்களை அவர்கள் சந்திப்பது மிக மிக அரிது. ஒரு விடுமுறை காலங்களில் மட்டுமே அவர் சந்திப்பார்கள். மற்ற நேரங்களில் எல்லாம் அவர் இராணுவ சூழலிலேயே இருப்பார்கள், இராணுவ சிந்தனையிலேயே இருப்பார்கள் என்பதால் அவர்களுக்கு அவர்களுடைய பயிற்சி என்பது வேறு. இதை பல காவல்துறை அதிகாரிகளுடைய நேர்காணலில் நான் கண்டிருக்கிறேன். அவர்கள் ஒரு குறிப்பிட்ட இடமுறை செல்வார்கள், காட்டுக்குள் குறிப்பிட்ட நேரம் வரை செல்வார்கள், ஒரு மனநிலை இருக்கும் வரை செல்கிறார்கள் வீரப்பனை தேடி. அதற்கு பிறகு அவர்கள் அதை கைவிட்டு விடுகிறார்கள். இந்த செயலற்ற தன்மை வரும் இடம் எது என்று நம்மால் அறிய இயலவில்லை. ஆனால் எது எப்படி இருந்தாலும் வீரப்பனுடைய பலமாக கருவது அவனுடைய அமானுஷ்ய சக்தியும் காவல்துறையில் அவனுக்கு உளவு பார்க்கும் ஆட்கள் இருந்தன. இல்லை என்றால் பல நேரங்களில் என்பதை விட ஒவ்வொரு முறையும் வீரப்பன் இருப்பதாக கண்டறியப்படும், துப்பறியப்படும், உளவறியப்படும் இடத்தை காவல்துறை அந்த சிறப்பு அதிரடிப்படையோ அந்த காவல்துறை காவலர்களோ நெருங்கும் பொழுது அவன் அந்த இடத்தில் இருந்து சிறு நேரத்துக்கு முன்பே தப்பித்து விடுகிறான். எப்படி அவனுக்கு அந்த செய்தி போய் சேர்கிறது? எப்படி சேரும்? நான் முன்பே சொன்னது போன்ற அமானுஷ்ய சக்தியில் ஒருவர் நம்மளை தேடி இத்தனை மணிக்கு வருகிறார் என்றெல்லாம் யூகிக்க முடியுமா? அது சாத்தியமல்ல. ஆனால் அவர் இந்த நேரத்தில் இத்தனை பேரோடு காவல்துறை அதிகாரிகள் வருகிறார் என்ற செய்தியை அவர் பெறுகிறார். அது எப்படி பெறுகிறார் என்பது அது பணம் என்றெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இன்னொன்று, இவர் சொன்னால் வாக்களித்து விடும் அளவுக்கு ஒரு மக்கள் கூட்டம் ஒரு கிராமத்தில் ஒரு பக்கத்து ஊரில் இருக்கிறது. அந்த வாக்களித்து விடுவது என்பது ஒரு பெரிய விஷயம். ஒரு தேர்தலில் நீங்கள் இன்னாருக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்ன உடனே போய் போடுறாங்க, அது ஒரு பெரிய விஷயம். அந்த வாக்களிக்கும் ஒரு வாக்கு சாவடி, ஒரு வாக்குகளை நிர்ணயிக்கும் சக்தியாக அவர் திகழ்ந்திருக்கிறார். அதுவும் அவருக்கு ஒரு கூடுதல் பலம். எல்லாம் கடந்து அவர் எப்போதுமே காவலர்களை விட, போலீஸ்காரரை விட அவர் அதிகமாகவே சிந்தித்திருக்கிறார். அவருடைய உடல்நிலை வீழ்ந்ததும் அவர் சில கண் பார்வையில் அவருக்கு ஏற்பட்ட சில தடுமாற்றங்களும் உடல்நிலை மாற்றமும் தான் அவரை சற்று தடுமாற வைத்திருக்கிறே ஒழிய, இல்லை என்றால் இவர்கள் அவரை பிடித்திருப்பது அத்தனை எளிதான காரியம் அல்ல. இன்னொன்று சவாலான பணி, அது ஒரு பல ஆயிரம் கிலோமீட்டர் சதுர பரப்புள்ள ஒரு காடு, அதைவிட அடர்ந்த காடுகள். ஒரு 10 அடி, அதிகபட்சம் 10 அடி சொல்கிறார்கள். 4 அடி 5 அடியில் கூட நிற்பவர்களை நாம் காண முடியாத அளவுக்கு அது ஒரு திக் ஃபாரஸ்ட். அந்த அடர்ந்த காடுகளுக்குள் ஒருவரை அத்தனை எளிதாக தேடி சென்று கண்டுபிடித்து அவரை பிடித்து நாம் விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வரலாம் என்பது மிக கடினமான ஒரு பணி. ஆனால் அவருக்கு தெய்வ பலமும் சில அமானுஷ்ய பல சக்தியும் அவரிடம் இருந்திருக்கிறது. யாருக்கு? வீரப்பனுக்கு. இல்லை என்றால் அவர் காவலரை, இவரை தேடி போகிற காவலரை இவருக்கு செய்தி சொல்பவராக மாறுவது என்பது அதிசயம். தொடர்ந்து வீரப்பன் குறித்த செய்திகளை இப்போது வந்து கொண்டிருப்பது என்பதற்கான காரணமும் இதுதான் இருக்கும். அந்த அமானுஷ்யமும் சுவாரஸ்யமும் தான் காரணம் என்று நம்புகிறேன். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள்.